கரூரில் தெய்வ திருமண விழா என்ற பெயரில் முறைகேடு, தனியார் அமைப்பு நடத்தும் விழாவுக்கு தடை விதிக்கவும் நடவடிக்கை எடுக்க மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை. கரூர் கல்யாண பசுபதீஸ்வரர் கோவிலில் நால்வர் அரங்கில் நடந்த தெய்வ திருமண விழா ரசீது வழங்காமல் வசூலில் ஈடுபட்டது தொடர்பாக விசாரணை நடத்தவில்லை என பாஜக கரூர் மாவட்ட செயற்குழு உறுப்பினர் செந்தில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் புகார் மனு அளித்துள்ளார். அந்த மனுவில் இந்து சமய அறநிலையத்துறையின் கீழ் உள்ள கோவில்களின் விழாக்களை தனிநபர் அல்லது தனிப்பட்ட அமைப்பு கொண்ட குழுக்கள் அமைத்து விழாக்கள் நடத்தக்கூடாது என மதுரை உயர்நீதிமன்ற கிளை உத்தரவிட்டுள்ளது. இதை மீறி கடந்த ஆண்டு கரூர் கல்யாண பசுபதீஸ்வரர் கோவிலில் உள்ள நால்வர் அரங்கில் தனியார் அமைப்பு சார்பில் தெய்வ திருமண விழா 3 நாட்களாக நடந்தது. கோவில் வளாகத்தில் நன்கொடை வசூல் செய்தனர். ஆனால் அதற்கு ரசீது வழங்கவில்லை. இது தவிர சில்வர் பாத்திரத்தில் மஞ்சள் துணியை கட்டியும் வசூல் செய்தனர். இது தொடர்பாக இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகளிடம் புகார் மனு அளித்தோம். ஓராண்டாகியும் நடவடிக்கை இல்லை. தற்போது இந்த ஆண்டும் இந்த விழா நடத்துவதற்காக கோவில் முன்பு பதாகைகள் வைக்கப்பட்டுள்ளது.
கோயிலை பொறுத்த வரைக்கும் பங்குனி உத்திர திருவிழா தான் பிரதானமான திருவிழா. அப்பதான் சாமி புறப்பாடு வெளியில வர்றது, எல்லா நிகழ்ச்சிகளும் முறைப்படி நடக்கக்கூடிய இடம். இதை வந்து இந்த கோயிலுக்கு அர்ச்சகர்கள் கூட இங்க நடக்கக்கூடிய முறைகளை தட்டு கேட்கறதுக்கு தயங்குறாங்க. தனக்கு வேலைக்கு எதுவும் ஆபத்து ஏற்பட்டுருமோ அப்படின்னு இந்த வேதத்தையும் இந்த ஆகமத்தையும் காக்கக்கூடிய அர்ச்சகர்களுக்கு கூட அந்த பயம் இருக்குதான் நான் கருதுவேன். அதனால இந்த கோயில் வச்சு வியாபார ஸ்தலமா கிட்டத்தட்ட 25 வருஷமா பண்ணிட்டு இருக்கிறதாக அவங்களே ஒரு வாக்குமூலம் என்கிட்ட கொடுத்துருக்குறாங்க. இந்த கோயில்ல ஒவ்வொரு வருஷமும் ஆடி மாசம் தெய்வ திருமண விழா. இந்த விழால பாத்தீங்கன்னா எனக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த விளம்பர பதாதைகள்ல இந்து சமய அறநிலைத்துறை தமிழ்நாடு அரசுன்னு போட்டிருக்குது. அதுல கீழே தற்கால செயல் அலுவலர், உதவி ஆணையர்களோட பேரெல்லாம் இருக்குது, தனிநபர்கள் பேர் இருக்கு. அப்போ இந்த தனிநபர் விழா இது அல்ல, அரசாங்க அதிகாரிகள் தனிநபர்களோட கூட்டு சேர்ந்து முறைகேடு செய்யறதுக்கான ஒரு விழா இது. வந்து ஒரு பக்தி சம்பந்தப்பட்டதோ தெய்வ திருமண விழாவோ.